இந்த உலகத்திலே நற்குணத்தினால் பூர்த்தியாக்கப்பட்டவர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். சொல்லப்போனால் நபி அவர்களுடைய குணத்துக்கு முன்னால நற்குணமே தோற்று போகும் என்று தான் சொல்ல முடியும். இந்த உலகத்தில் ஒரு மனிதன் நல்லவனா கெட்டவனா என்று மூன்று பேரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். முதலாவது மனைவி, இரண்டாவது நண்பர்கள், மூன்றாவது எதிரிகள். மனைவி நல்லது சொன்னாலும் நண்பர்கள் சில சந்தர்ப்பங்களிலே இவரை பற்றி சொல்லிவிடுவார்கள். இதே போல தான் அருமையானவர்களே, நண்பர்கள் நல்லது சொன்னாலும் மனைவியிடத்திலே நல்ல பேர் எடுப்பது என்பது மிகவும் கஷ்டம். சரி, இருவரும் நல்லது சொன்னாலும் இந்த மனிதருடைய எதிரி இவரை பற்றி நல்லது சொல்வாரா? யோசித்து பாருங்கள். ஆனால் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அவர்களுடைய மனைவிமார்கள், அவர்களுடைய நண்பர்கள், அவர்களுடைய எதிரிகள் சொன்ன விடயம் இருக்கிறதே, புல்லரிக்கிறது அருமையானவர்களே. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. இந்த உலகத்திலே நற்குணத்தால் பூர்த்தியாக்கப்பட்டவர்கள் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். இதை பற்றி நான் சொல்லவில்லை, குர்ஆனை தெளிவாக நபி அவர்களுடைய விடயத்திலே சான்று பகிர்கிறது. அல்லாஹ்வே சர்டிபிகேட் கொடுக்கிறான். சூரா கலம் அத்தியாயம் 68 வசனம் 4 அல்லாஹ் கூறும் பொழுது, இன்னக லஅலா ஹுலுகின் அதீம், நிச்சயமாக முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்கள் மகத்தான நற்குணத்தின் மீது இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். அரபியில் பலாகா சொல் இலக்கணத்தில் அலா என்ற வார்த்தை எதற்காக பாவிக்கப்படும் என்று சொன்னால் உயர்வுக்காக வேண்டித்தான் பாவிக்கப்படும். இந்த இடத்தில் அல்லாஹ் இன்னக நிச்சயமாக நீங்க லஅலா ஹுலுகின் அதீம் மகத்தான நற்குணத்தின் மீது இருக்கிறீர்கள் என்று கூறுகிறான். அப்படி என்றால் அருமையானவர்களே, இந்த ஆயத்துடைய சரியான கருத்து என்னவென்றால், நற்குணமே உங்களுக்கு கீழே தான் இருக்கிறது, நீங்கள் நற்குணத்துக்கு மேல் தான் இருக்கிறீர்கள் யா ரசூலல்லாஹ் என்பதாக அல்லாஹ்வே சொல்லும் அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நற்குணம் இந்த அளவுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அல்லாமா அபூ தாவூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய சுனன் அபீ தாவூதுல கிதாபுல் அதபுல அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆச்சரியமான ரிவாயத்தை கொண்டு வராங்க. ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஒரு தடவை நாங்கள் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் பாதையிலே சென்று கொண்டிருக்கும் பொழுது புத்தி சுவாதீனம் உள்ள ஒரு பெண் நபி அவர்களை பார்த்தியா முஹம்மது என்று அழைத்தால், அவள் பாதையிலே அமர்ந்திருந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பேர் சொல்லி அழைத்தால் உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பினார்கள். ஷமா இல்ல நபி அவர்களுடைய குணத்தை பற்றி வருகிறது. யாராவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூப்பிட்டால் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், இதல் தஃபத இல் தஃபத மஅன், நபி அவர்கள் திரும்பினால் தலையை மட்டும் திருப்ப மாட்டார்கள், மாற்றமாக முழுமையாக தன்னுடைய உடம்பை திருப்பி அவருடைய கேள்விக்கு அவருடைய பேச்சுக்கு செவிசாய்ப்பார்கள் என்பதாக கூறுகிறார்கள். இந்த அடிப்படையில் ஒரு புத்தி சுவாதீனமுள்ள ஒரு பெண் நபி அவர்களை அழைத்ததும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழு உடம்பையும் அந்த பெண்ணுக்காக வேண்டி திருப்பினார்கள். திருப்பியது மட்டுமல்ல அருமையானவர்களே, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண் எந்த இடத்திலே அமர்ந்திருந்தாலோ அந்த இடத்திற்கு சென்று அந்த இடத்திலே அமர்ந்தார்கள். பாதையிலே அமர்ந்து அந்த பெண்ணுடைய தேவைகளை கேட்டு அவள் பேசி முடித்ததற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்து வந்தார்கள் என்று கூறுகிறார்கள். இதுதான் கண்ணியமானவர்களே நற்குணம். உலகத்தில் ஒரு மனிதன் நல்லவனா கெட்டவனா என்று பார்ப்பதாக இருந்தால் மூன்று பேரிடத்திலே விசாரித்து பார்க்க முடியும் என்று மார்க்க அறிஞர்கள் கூறுகிறார்கள். முதலாவது மனைவி, இரண்டாவது நண்பன், மூன்றாவது எதிரி. மனைவி நல்லது சொன்னாலும் சில சந்தர்ப்பங்கள்ல தன்னுடைய நண்பர்கள் இவரை பற்றி கெட்டது சொல்வார்கள். சரி, நண்பன் நல்லது சொன்னாலும் சில சந்தர்ப்பங்கள்ல மனைவி கணவனை பற்றி நல்லது சொல்வது மிகவும் குறைவு தான் அருமையானவர்களே. சரி, இருவரும் நல்லது சொன்னால் மூன்றாவது நபர் எதிரி. இந்த எதிரி எப்பொழுதுமே தன்னுடைய எதிரியை பற்றி நல்லது சொல்ல மாட்டான், எப்பொழுதுமே அவனுடைய குறைகளை தான் சொல்லுவான். ஆகவே இந்த மூன்று பேரும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விடயத்திலே என்ன சொல்லியிருக்கிறார்கள் தெரியுமா அருமையானவர்களை? முதலாவது மனைவியை எடுத்துக்கொண்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லி, உங்களிலே மிகச்சிறந்தவர்கள் தன்னுடைய மனைவிமாரிடத்திலே மனைவிடத்திலே சிறந்தவர்கள். வ அன ஹைருக்கும் லி அஹ்லி சொல்லிவிட்டு சொல்வார்கள், நானும் என்னுடைய மனைவிமார்களிடத்திலே சிறந்தவன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். காரணம் என்ன? எந்த மனைவிமாரை எடுத்தாலும் நபி அவர்கள் 11 திருமணங்களை முடித்திருந்தார்கள். அந்த 11 மனைவிமாரும் எந்த சந்தர்ப்பத்திலும் நபி அவர்களின் மீது எந்த ஒரு குறையையோ எந்த ஒரு முறைப்பாடையோ சொன்னது கிடையாது. எல்லாமே எனக்கு அமைந்த கணவன் சிறந்தவர் என்று தான் கூறியிருக்கிறார்கள். புகாரியுடைய 3435வது ரிவாயத் வருது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, வமன் தகம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லினஃப்ஸிஹி, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்காக வேண்டி யாரையும் பழி வாங்கியது கிடையாது. ஆனால் அல்லாஹ்வுடைய தீனிலே ஏதாவது பங்கம் விளைவிக்கப்பட்டால் அதற்காக வேண்டி பழி வாங்குவார்களே தவிர தன்னுடைய சுய லாபத்துக்காக வேண்டி யாரையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பழி வாங்கியது கிடையாது. அல்லாஹ்வுடைய மார்க்கம் என்று வரும் பொழுது உதாரணமாக யாராவது களவெடுத்தால் இஸ்லாம் சொல்லக்கூடிய சட்டம் அவருடைய கையை வெட்டும்படி, திருமணம் முடித்து விபச்சாரம் செய்தால் இஸ்லாம் சொல்லக்கூடிய குற்றவியல் சட்டம் அவரை கல்லால் அடித்துக் கொல்லும்படி, இப்படியாப்பட்ட விடயங்கள் நடக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய சட்டத்தை நிறைவேற்றுவார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. ஆனால் தனக்காக வேண்டி யாரையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்க்கையிலே பழி வாங்கியது கிடையாது. சொல்றது யாரு? மனைவி. அருமையானவர்களே, திர்மிதியில வரக்கூடிய சஹீஹான ரிவாயத், அப்துல்லா அல் ஜுதலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே நபி அவர்களுடைய நற்குணத்தை பற்றி கேட்டார்கள். அந்த நேரத்தில் தன்னுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன சொன்னார்கள் தெரியுமா? லம் யகுன் ஃபாஹிஷன் வலா முத்தஃபஹிஷன் வலா சஹாபன் பில் அஸ்வாக் வலா யஜ்ஸி பிஸ்ஸய்யிஅத்தி ஸய்யிஅத வலாக்கின் யஅஃபு வயஸ்ஃபஹு. சுப்ஹானல்லாஹ் சொல்வார்கள், நபி அவர்கள் இயற்கையிலேயே கெட்டவராக இருக்கவில்லை. இதே போல வலா முத்தஃபஹிஷன், கோபம் வரும் பொழுது, கோபம் எல்லை மீறும் பொழுது நபி அவர்களுடைய வார்த்தையிலிருந்து கெட்ட வார்த்தையும் வராது. இதே போல வலா சஹாபன் ஃபில் அஸ்வாக், பாதைகளிலே, பஜார்களிலே, கடை தெருக்களிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்தம் போடக்கூடியவராகவும் அதிகம் சப்தமிடக்கூடியவராகவும் இருக்கவில்லை. இதே போல ஒரு தவறு நிகழ்ந்துவிட்டால் இன்னொரு தவறின் மூலமாக அதை சரி செய்ய மாட்டார்கள். வலாக்கின் யாஃபு வயஸ்ஃபஹு, அந்த தவறை மன்னித்து மறந்து விடுவார்கள் என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நபி அவர்களை பற்றி கூறுகிறார்கள். ஷமாயிலு திர்மிதியில வருது, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, மா வரப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பியதிஹி ஷைஅன் கத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கரத்தால் எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த பொருளையும் அடித்தது கிடையாது. ஷைஅன் நக்கிராவாக வருகிறது. அப்படி என்றால் மனிதர்களையும் அடித்தது கிடையாது, மிருகங்களையும் அடித்தது கிடையாது, பறவைகளையும் அடித்தது கிடையாது. எந்த வஸ்துவுக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கை நீட்டியது கிடையாது. இல்லா அயுஜாஹித ஃபி சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே யுத்தம் செய்தாலே தவிர, யுத்தத்துடைய சமயத்திலே எதிரிகளுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுத்தம் செய்திருக்கிறார்கள். சொல்லிவிட்டு சொல்றாங்க, எந்த மனைவியையோ எந்த ஊழியனையோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடித்தது கிடையாது என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. இதே போல நசாயுடைய ரிவாயத்துல வருது, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு பழக்கம் இருந்தது. வீட்டுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்லும் பொழுது இஸ்தாக்க மிஸ்வாக் செய்வார்கள், பல் துலக்குவார்கள். ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்குள்ளால் நுழையும் பொழுது பல் துலக்குவார்கள் என்றால், இதற்கு நசாயுடைய விரிவுரையில ஒரு ஹிக்மத் எழுதப்படுகிறது. ஏன் என்று சொன்னால், பாதையிலே செல்லும் பொழுது அந்த காற்றுகள் அடிக்கும் பொழுது தூசிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பற்களிலே படும். இந்த அடிப்படையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்குள்ளால் நுழைந்து மனைவிமார்களுடன் பேசினால் அந்த தூசிகள் பட்டதின் காரணமாக ஏதாவது ஒரு துர்வாடை ஏற்பட்டால் மனைவி தாங்க முடியாமல் போய்விடுவாளே, என்னுடைய பேச்சை சரியாக கேட்காமல் போய்விடுவாளே என்று நினைத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு தடவை வீட்டுக்குள் நுழையும் பொழுது மிஸ்வாக் செய்துவிட்டு பல்லை சுத்தம் செய்துவிட்டு துலக்கிவிட்டு செல்வார்கள். கண்ணியமானவர்களே, பேச்சுடைய சந்தர்ப்பத்தில் கூட துர்வாடை மனைவிக்கு ஏற்படக்கூடாது என்று விரும்பியவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதைத்தான் அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான், லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, நிச்சயமாக உங்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் கூறுகிறான். இதே போல நண்பர்களை எடுத்துக்கொண்டால் எந்த நண்பரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி எந்த ஒரு குறையும் முறைப்பாடும் சொன்னது கிடையாது. திர்மிதியுடைய ரிவாயத் வருது, ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஹதம்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஷர சினீன், நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே 10 வருடங்கள் பணிவிடை புரிந்தேன். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பணிவிடையாளராக சேரும் பொழுது அவர்களுடைய தாய் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா சிறு வயதிலேயே நபி அவர்களுக்கு பணிவிடை செய்வதற்காக வேண்டி நபி அவர்களிடத்திலே அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஒப்படைத்தார்கள். கண்ணியமானவர்களை, சிறு பிள்ளையை எடுத்துக்கொண்டால், ஒரு 10 வயது சிறுவனை எடுத்துக்கொண்டால் அவனிடத்திலே பணிவிடைகள் சரியாகவா இருக்கும்? அருமையானவர்களே, எல்லா சந்தர்ப்பத்திலும் ஏதாவது சிக்கல் இருக்கும், ஏதாவது பிழையாக செய்து விட்டான், சொல்ல விடயத்தை சரியாக செய்ய மாட்டான், சொல்லாத விடயத்தை செய்வான். இப்படி பல குளறுபடிகள் ஏற்படும். ஆனால் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, வமா கால லிஷைஇன் சனஅதுஹு லிம சனஅதஹு, நான் ஏதாவது ஒரு விடயத்தை தவறுதலாகவோ செய்துவிட்டால் ஏன் நீ செய்தாய் என்று ஒரு பொழுதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டது கிடையாது. வலா லிஷைஇன் தரக்துஹு லிம தரக்தஹு, நான் ஏதாவது ஒரு விடயத்தை செய்யாமல் விட்டுவிட்டால் ஏன் நீ இதை செய்யவில்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை கூட இந்த 10 வருடத்துக்குள்ளால் சொன்னது கிடையாது என்று சொல்லிவிட்டு, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹ்ஸனன் நாஸ், ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களிலே மிகவும் சிறந்தவராக, சிறந்த நற்குணம் உள்ளவராக இருந்தார்கள் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். இதே போல முஆவியத் இப்னு ஹக்கம் அஸ்-சுலமி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, சஹீஹ் முஸ்லிம்ல கிதாபு ஸலா என்ற பாடத்துக்கு கீழால இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த ஹதீஸை கொண்டு வராங்க. முஆவியத் இப்னு ஹக்கம் அஸ்-சுலமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற புதுசு. இவர்கள் ஒரு நாள் தொழுகையிலே ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது ஒரு சஹாபி தொழுகையிலே தும்மி விட்டார். அவர் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னதும் இவர் யர்ஹமுக்கல்லாஹ் என்று முன்னிலைப்படுத்தி தொழுகையிலே சொல்லிவிட்டார். அருமையானவர்களை, தொழும் பொழுது நாம் அல்லாஹுவை முன்னோக்குகிறோம். எனவே யாராவது தும்மினால் அதற்கு பதிலளிக்கும் பொழுது யர்ஹமுக்கல்லாஹ், அல்லாஹ் உனக்கு ரஹ்மத் செய்வானாக என்று முன்னிலைப்படுத்தி சொல்வதற்கு இஸ்லாத்திலே அனுமதி கிடையாது. காரணம் என்ன? நாம் அல்லாஹுவை முன்னோக்கி கொண்டிருக்கிறோம். ஆனால் அப்படி பதில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் யர்ஹமுஹுல்லாஹ், படர்க்கை விதத்திலே அல்லாஹ் அவருக்கு ரஹ்மத் செய்வானாக என்று சொல்ல முடியும். ஆகவே இந்த சஹாபிக்கு இந்த விடயம் தெரியாது. இவர் தொழுகையிலே வைத்து யர்ஹமுக்கல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்வானாக என்று சொன்னதும் சஹாபாக்கள் முறைத்து பார்க்க ஆரம்பித்தார்கள். சிலர் தொழுது கொண்டிருந்தார்கள். அந்த இடத்திலே தொழாத சில சஹாபாக்களும் இருந்தார்கள். இவர் சத்தமாக சொன்னதை அந்த இடத்திலே இருந்த சஹாபாக்கள் முறைத்து இந்த சஹாபியை பார்த்து தன்னுடைய கையை தொடையின் மீது அடித்துக் கொண்டார்கள். உடனே இந்த சஹாபிக்கு ஒரு விதமான பயம் ஏற்பட்டு விட்டது. தொழுகை முடிந்ததற்கு பிறகு ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சஹாபியை அழைத்து, இப்படித்தான் தொழுகையில் இவ்வாறெல்லாம் செய்வது கூடாது, நீங்கள் இவ்வாறு செய்யுங்கள் என்று இரக்கமாக பக்குவமாக அந்த சஹாபிக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளங்கப்படுத்தினார்கள். முஆவியத் இப்னு ஹக்கம் சுலமி ரலியல்லாஹு அன்ஹு பயந்தார்கள். தொழுகை முடிந்ததும் எனக்கு ஏதாவது தண்டனை கிடைத்து விடுமோ என்று பயந்தார்கள். ஆனால் அருமையானவர்களே, அவர்கள் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? மா ரஅய்து முஅல்லிமன் கத்து கப்லஹு வலா பஅதஹு அஹ்ஸன மின் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதற்கு முன்னாலேயும் சரி, இதற்கு பின்னாலேயும் சரி, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்ற ஒரு சிறந்த ஆசிரியரை, ஒரு உஸ்தாதை, ஒரு முஅல்லிமை என்னுடைய வாழ்க்கையிலே நான் கண்டது கிடையாது. ஏன்? வலா தரபனி, நான் செய்த இந்த செயலுக்காக வேண்டி என்னை அடிக்கவில்லை. வலா ஷதமணி, என்னை ஏசவில்லை. வலா கஹரணி, என்னை அதட்டவும் இல்லை. சிறந்த முறையிலே என்னுடன் நடந்து கொண்டார்கள் என்பதாக இந்த சஹாபி நபி அவர்களுடைய நற்குணத்தை பற்றி கூறுகிறார்கள். ஆகவே இரண்டாவது கேட்டகரி நண்பர்கள் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நல்லது தான் சொல்கிறார்கள். அருமையானவர்களே, மூன்றாவது எதிரிகள் ரோமர்களுடைய அரசர் ஹிரக்ல ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி என்ன சொன்னார்கள் தெரியுமா? புகாரியுடைய ஆரம்பத்திலேயே கிதாபு பதில் வஹி என்ற பாடத்தில் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த நீண்ட ரிவாயத்தை கொண்டு வராங்க. ரோமர்களுடைய அரசன் ஹிரக்ல அபூ சுஃபியானிடத்திலே ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பல கேள்விகளை கேட்டார். அதற்கு அபூ சுஃபியான் உண்மையான பதிலை சொன்னார். இது நீண்ட ரிவாயத், இன்ஷா அல்லாஹ் இதை பற்றி இன்னொரு பதிவில் நான் தெளிவாக பேசுகிறேன். இந்த சந்தர்ப்பத்தில் இவர் கேட்ட கேள்விக்கு அபூ சுஃபியான் எந்த விதமான பொய் சொல்லாமல் உண்மையான பதிலை கூறினார். இந்த சந்தர்ப்பத்தில் ரோமர்களுடைய அரசன் ஹிரக்ல அபூ சுஃபியானை பார்த்து என்ன சொன்னார் தெரியுமா? ஃபைன் கான மா தகூலு ஹக்கன், நீங்கள் சொல்வது உண்மையாக இருந்தால் ஃபசயம்லிகு மௌதிஅ கதமைய ஹாத்தேன், இதோ என்னுடைய காலடி தடம் இருக்கக்கூடிய இந்த ரோமாபுரியை அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைப்பற்றி ஆட்சி செய்வார்கள். இறுதி நபி என்று ஒருவர் வருவார் என்று எனக்கு தெரியும், ஆனால் அவர் உங்களிலிருந்து தான் வருவார் என்று எனக்கு தெரியாது. எனக்கு இங்கிருந்து போவதற்கு சக்தி பெற்றால் லதஜஷம்து லிகாஅஹு, நான் கஷ்டப்பட்டாவது அவர் இருக்கக்கூடிய இடத்தை தேடிச் சென்று அவரிடத்திலே நான் போய்விடுவேன். வலவ் குந்து இன்தஹு, ஒருவேளை நான் அவரிடத்திலே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே இருந்தால் லகஸல்து அன் கதமை, நபி அவர்களுடைய இரண்டு கால் பாதத்தையும் என்னுடைய கரத்தால் நான் கழுவி விட்டிருப்பேன் என்று ரோமாபுரி அரசன் ஹிரக்ல நபி அவர்களை பற்றி சொன்னார். அருமையானவர்களே, எதிரிகள் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி என்ன சொல்லியிருக்கிறார்கள்? சுப்ஹானல்லாஹ். ஹுதைபியாவுடைய உடன்படிக்கை சந்தர்ப்பத்தில் குரேஷியர்கள் சார்பாக உர்வத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு பின்னால் இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார், தூதராக வருகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த நடவடிக்கைகள், நபி அவர்களுடன் அந்த சஹாபாக்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்ற எல்லா விடயத்தையும் பார்த்துவிட்டு குறைஷிகளிடத்திலே போய் சொன்ன விடயம் என்ன தெரியுமா? லக்கது வஃபத்து இலா கிஸ்ரா வ கைசர் வ நஜாஷி, நான் கிஸ்ரா ரோமாபுரி மன்னன், பாரசீக மன்னன், அபிசீனியா மன்னனுடைய தர்பாருக்கெல்லாம் சென்றிருக்கிறேன். ஆனால் மா ரஅய்து அஹதன் யுஅல்லிமுஹு அஸ்ஹாபுஹு மா யுஅல்லிமு அஸ்ஹாபு முஹம்மதின் முஹம்மதா, முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தங்களுடைய தோழர்கள் கண்ணியப்படுத்துவது போல வேற எந்த ஒரு அரசரையும் அவருடைய குடிமகன்கள் கண்ணியம் செலுத்துவதாக நான் கண்டது கிடையாது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், அவர் வுது செய்தால் அந்த வுது செய்த தண்ணீர் பூமியிலே விழாமல் ஒவ்வொரு சஹாபாக்களும் போட்டி போட்டு அந்த தண்ணீரை பிடித்துக் கொள்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சு துப்ப ஆரம்பித்தால் அந்த எச்சு கூட பூமியிலே விழாமல் அந்த சஹாபாக்கள் அந்த எச்சை பிடித்து தங்களுடைய உடம்பிலே தேய்த்துக் கொள்கிறார்கள். இப்படியாப்பட்ட ஒரு தோழர் சமுதாயத்தையும் இப்படியாப்பட்ட ஒரு தலைவரையும் நான் கண்டது கிடையாது என்று உர்வத் இப்னு மஸ்ஊத் சொன்னார். அருமையானவர்களே, புகாரியுடைய 4372வது ரிவாயத், இமாம் புகாரி கிதாபுல் மகாசில இந்த ரிவாயத்தை கொண்டு வராங்க.
சுமாமத் இப்னு உசால் என்பவரை முஸ்லிம்கள் கைது செய்து கொண்டு மதீனாவுக்கு கொண்டு வருகிறார்கள். மதீனாவுடைய ஒரு தூணிலே இவர் கட்டப்படுகிறார். இந்த சந்தர்ப்பத்தில் அருமையானவர்களே, 3 நாட்கள் இவ்வாறு கட்டப்படுகிறார். 3 நாட்களுக்கு பிறகு ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சஹாபியுடைய, அதாவது இந்த சுமாமத் இப்னு உசால் அவர்களுடைய அந்த கையை அவிழ்த்து விடும்படி கூறினார்கள். அவிழ்த்து விட்டதும் இவர் என்ன செய்கிறார்? ஒரு இடத்திற்கு போய் குளித்து புத்தாடையை அணிந்து மீண்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ் என்று ஷஹாதத் கலிமாவை சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். அருமையானவர்களே, முஸ்லிம்களுடைய பரம விரோதியாக இருந்தவர் 3 நாட்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சுமாமத் இப்னு உசாலை மதீனாவுடைய மஸ்ஜித் நபவியுடைய ஒரு தூணிலே கட்டி வைத்தார்கள். இந்த நபி அவர்களுடைய நற்குணத்தை, சஹாபாக்களுடைய குணத்தை பார்த்த இவருடைய உள்ளம் அப்படியே மாறியது. ஒட்டோவாக இவராகவே சென்று குளித்து புத்தாடை அணிந்து வந்து நபி அவர்களுக்கு முன்னால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? மாகான அலல் அர்தி வஜ்ஹுன் அப்கத இலைய மின் வஜ்ஹிக். இந்த பூமியிலே எனக்கு மிகவும் கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முகம் இருந்தது என்று சொன்னால் அது உங்களுடைய முகம்தான். ஆனால் இன்றைய தினம் ஃபகத் அஸ்பஹ வஜ்ஹுக் அஹப்பல் வுஜூஹி இலை, எனக்கு மிகவும் விருப்பமான முகமாக உங்களுடைய முகம் ஆகிவிட்டது நாயகமே. இந்த உலகத்திலே எனக்கு மிகவும் கோபத்தை வெறுப்பை ஏற்படுத்தக்கூடிய மார்க்கம் உங்களுடைய மார்க்கம். ஆனால் இன்றைய தினம் எல்லா மார்க்கத்தை விட உங்களுடைய மார்க்கம் எனக்கு மிகவும் விருப்பத்துக்குரியதாக மாறிவிட்டது. இந்த உலகத்திலே எனக்கு வெறுப்பை கோபத்தை ஏற்படுத்திய ஊர் உங்களுடைய ஊர் மதீனா. ஆனால் இன்றைய தினம் எல்லா ஊர்களை விட உங்களுடைய ஊர் எனக்கு மிகவும் விருப்பமானதாக மாறிவிட்டது என்று கூறுகிறார்கள். இதே போலத்தான் மக்காவுடைய வெற்றி சந்தர்ப்பத்தில் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஈரக்குலையை சப்பி துப்பிய ஹிந்தா நபி அவர்களுக்கு முன்னால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்கு அநியாயம் செய்த அத்தனை பேருக்கும் பொது மன்னிப்பு கொடுக்கிறார்கள். அந்த நேரத்தில் ஹிந்தா சொன்ன வார்த்தை, இந்த உலகத்திலே உங்களுடைய முகம்தான் எனக்கு மிகவும் வெறுப்பாக இருந்தது, ஆனால் யா ரசூலல்லாஹ், இன்று உங்களுடைய முகத்தை போல மிக விருப்பமான முகம் எனக்கு வேறு யாருடைய முகமும் கிடையாது என்று புகழ ஆரம்பிக்கிறார்கள் எதிரிகள். அருமையானவர்களே, இது தான் உண்மையான குணம். இப்படி 3 பேர் இந்த உலகத்திலேயே தன்னுடைய எதிரியை பற்றி, தன்னுடைய கணவனை பற்றி, தன்னுடைய நண்பர்களை பற்றி 100க்கு 100 சிறந்த விடயங்களை சொன்னதாக இருந்தால் அது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் தான். ஆகவே இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணங்களை தேடி தேடி படித்து எம்முடைய குணங்களாக ஆக்கி அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.